வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முடிந்தால் நடத்தி காட்டுங்கள், அனுர அரசுக்கு மொட்டு விடுத்துள்ள சவால். அனுர அரசாங்கத்தை தெற்கின் பயங்கரவாதிகள் என விமர்சிக்கும் உதயகம்மன்பில. புலிகளை நினைவு கூறல் அரசை எச்சரிக்கும் ஞானசார தேரர். சர்ச்சைக்குரிய கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் வெளியான குரல் பதிவு, அரசாங்கத்தின் விளக்கம். அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான தகவல். லண்டனுக்கு விரைந்த புலனாய்வு குழு, செலவை நியாயப்படுத்தும் பொது பாதுகாப்பு அமைச்சர். தொல்லியல் திணைக்கள பதாகைகளை அகற்றிய மூவர் நள்ளிரவில் கைது. விவசாயிகளுக்கு சலுகை, வெளியான மகிழ்ச்சி தகவல். சட்டவிரோதமாக நிறுவப்பட்ட புத்தர் சிலை, ஸ்ரீதரன் MP கள விஜயம். ஜப்பானிய முதலீட்டாளர்களுக்கு வழங்கப்படும் புறக்கோட்டை மிதக்கும் சந்தை.
தொடர்வன விரிவான செய்திகள். இந்த நாட்டு மண்ணில் இன்னும் அதிகாரம் இருப்பதாக அரசாங்கம் நினைத்தால் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்தி மக்களுக்கு காட்டுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் அரசாங்கத்திற்கு சவால் விடுத்துள்ளார்.
சமீபத்தில் நொகேகொடையில் நடைபெற்ற பேரணியை ஆதரித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த சவாலை விடுத்துள்ளார். JVPயின் பிரதான திசை காட்டிய அரசாங்கத்தின் அதிகாரம் இந்த நாட்டின் மண்ணில் இனி இருக்காது என்ற செய்தியை மக்கள் 21ஆம் திகதி வழங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். ஜனாதிபதி அனுரகுமார அவர்களே, இந்த நாட்டு மக்கள் உங்கள் பொய்களால் இனி ஏமாற மாட்டார்கள் என்பதற்கான பதிலை தெளிவாக வழங்கியுள்ளனர் என்றும், டில்வின் சில்வாவின் அடக்குமுறைக்கு அரச ஊழியர்களும் தொழிற்சங்க ஆர்வலர்களும் பயப்பட மாட்டார்கள் என்ற செய்தியை இந்த நாட்டு மக்கள் 21ஆம் திகதி வழங்கியுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
லண்டனில் JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவிற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட புலிகள் அமைப்பின் போராட்டம் தெற்கின் நம்பிக்கையை மீண்டும் பெறுவதற்காக நடத்தப்பட்டது என தாங்கள் நம்புவதாக பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார்.
இன்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். புலிகள் அமைப்புக்கு பொய்யான வாக்குறுதிகளை வழங்குவது தெற்கை பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றுவது போல் எளிதானது அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். டில்வின் சில்வாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் புலிகள் அமைப்பின் கொடியை மாத்திரம் பயன்படுத்தியதையே காணக்கூடியதாக இருந்தது. எவருமே தங்களுக்கான கோரிக்கைகளை முன்வைத்தோ அல்லது கோரிக்கைகளை நினைவு கூறியோ எதிர்ப்பில் ஈடுபடவில்லை. அதேபோல் டில்வின் சில்வா வாகனத்திலிருந்து இறங்கி நிகழ்வு நடைபெறும் இடத்திற்கு நடந்து சென்ற போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எவரும் அதனை தடுக்கவும் இல்லை. 2012ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்தவிற்கு எதிராக லண்டனில் இடம்பெற்ற புலிகளின் போராட்டத்தோடு இதனை நாம் ஒப்பிட வேண்டும். அந்த போராட்டத்தின் போது மஹிந்த ராஜபக்ஷ மீது மிகவும் கோபத்துடனேயே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மஹிந்த ராஜபக்ஷவின் மரணமே அவர்களின் ஒரே பிரார்த்தனையாகவும் இருந்தது. அங்கு ஒரு 10 நிமிடம் தரித்திருந்தால் கூட மஹிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல்கள் உள்ளதாக அப்போதைய பாதுகாப்பு தரப்பினரும் தெரிவித்திருந்தனர். எனினும் அண்மையில் டில்வின் சில்வாவிற்கு எதிரான போராட்டம் மிகவும் சுமூகமான முறையிலேயே நடைபெற்றிருந்தது. எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இருக்கவில்லை. எவ்வாறாயினும் வடக்கின் பயங்கரவாதிகள் மற்றும் தெற்கின் பயங்கரவாதிகளிடையே நெருங்கிய உறவு ஒன்று உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் மற்றும் வாழைச்சேனையில் தொல்பொருள் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டமை போன்ற சம்பவங்கள் ஊடாக பௌத்த சிங்கள சமூகத்தை தூண்டி கோபத்துக்குள்ளாக முயற்சிக்கப்படுகின்றது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்தார்.
ராஜகிரியவில் உள்ள பொதுபல சேனா அமைப்பின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் கனடாவில் தனிநாட்டு கோரிக்கைக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவிக்கப்பட்டன. 30 ஆண்டுகால போருக்கு பின்னர் புலிகளை நினைவு கூற வேண்டிய தார்மீக அதிகாரம் இருக்கின்றதா? இந்த புதிய சித்தாந்தங்களை இப்போதே தோற்கடிக்க தவறினால் நாடு தவிர்க்க முடியாமல் ஒரு ஆபத்தான நிலைமைக்கு தள்ளப்படும். அத்தகைய சூழ்நிலைகளுக்கு தூண்டப்பட அனுமதித்தால் முந்தைய அரசாங்கம் சந்தித்த அதே வீழ்ச்சியை இந்த அரசாங்கமும் சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கின்றேன். புலிகளுடன் இணைந்து அஸ்மின் மீண்டும் வடக்கு கிழக்கை மற்றும் ஒரு பலஸ்தீனாக மாற்றுவதற்கு முயற்சிக்கின்றாரா என்ற சந்தேகம் எழுகின்றது. தனி ஈழத்திற்கு பாதை அமைக்க இடமளிக்க கூடாது. 13வது திருத்தத்தை நீக்குவதற்கு பதிலாக அதனை மேலும் பலப்படுத்தும் வகையிலேயே அரசாங்கம் செயற்படுகிறது. பிரதேச சபையின் அனுமதியின்றி தொல்பொருள் பெயர் பலகையை நிறுவ முடியாது என முரண்படும் நிலைமைக்கே அரசாங்கம் இடமளிக்கின்றதா? இந்த நிலைமைகள் இப்போதே அடியோடு அழிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
உரிமமில்லாமல் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி தொகையை பொதுமக்களுக்கு விநியோகிக்க வெளியிடுமாறு அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியிடம் இறக்குமதியாளர் ஒருவர் கோரியமையே தற்போது தெரிவுபடுத்தப்பட்டு குரல் பதிவாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருவதாக பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்தார்.
தென்னிலங்கை ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அமைச்சர் சுனில் கந்துனெத்தியினுடையதாக கூறப்படும் குரல் பதிவொன்று தற்போது சமூக ஊடகங்களில் அதிகளவில் பகிரப்பட்டு வருகிறது. இந்த விடயம் தொடர்பில் அரசாங்க அமைச்சராக சதுரங்க அபேசிங்கவிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், இறக்குமதியாளர் ஒருவர் உரிமம் இல்லாமல் 1,30,000 மெட்ரிக் டன் அரிசியை கொண்டு வந்துள்ளார். அவர் அதை உரிமம் இல்லாமல் கொண்டு வந்துள்ள காரணத்தினால் அமைச்சரை அழைத்து என்ன செய்வது என்று கேட்டுள்ளார். பின்னர் சுங்கத்துறை அமைச்சர் இதற்கு எதுவும் செய்ய முடியாது, இதை பறிமுதல் செய்யலாம் என கூறியுள்ளார். அதற்கு குறித்த இறக்குமதியாளர், இதனால் தற்போது எனக்கு எந்த பயனும் இல்லை, மக்களுக்கு இதனை விநியோகித்து விடுங்கள் என கூறியுள்ளார். அதை பறிமுதல் செய்த பின்னர் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு வரி செலுத்த வேண்டும் என சுனில் ஹந்துனெத்தி கூறியதை அடுத்து இது தொடர்பில் நீண்ட ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
12,000க்கும் அதிகமான பட்டதாரிகளுக்கு இதுவரை வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஏனையவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று பாராளுமன்றில் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கல்வி தகமைகளுக்கு அமைய வேலையற்றவர்களின் எண்ணிக்கையில் காப்போதா சாதாரண தரத்திற்கு கீழ் உள்ளவர்கள் 1,03,308 பேர் உள்ளதாகவும், அத்துடன் காப்போதா சாதாரண தரத்தில் சித்தியடைந்தவர்கள் 91,405 பேர் எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். காப்போதா உயர்தரத்தில் சித்தியடைந்த 1,28,984 பேர் இவ்வாறு வேலையற்றுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பட்டப்படிப்பு மற்றும் அதற்கு மேற்பட்ட கல்வி தகமைகளை கொண்டு 42,254 பேர் வேலையின்மையினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே 12,000க்கும் அதிகமான பட்டதாரிகளுக்கு இதுவரை வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறே ஏனையவர்களுக்கும் வேலை வாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கரணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு வந்த அழைப்பின் நம்பகத்தன்மையை சரிபார்க்க இங்கிலாந்தின் லண்டனுக்கு அனுப்பப்பட்ட குற்றப்புலனாய்வுத்துறை குழுவால் ஏற்பட்ட செலவு குறித்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பொது பாதுகாப்பு அமைச்சகம் எதிர்க்கட்சியிடம் கோரிக்கைகளின்படி அல்லாமல் காவல்துறையின் தேவைகளின்படி விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் பேசிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, வால்ஹம்டன் பல்கலைக்கழக அழைப்பின் மீதான விசாரணையின் CIDயின் தேவைக்கேற்ப நடந்து வருவதாக கூறினார். நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சியின் தேவைக்கேற்ப விசாரணைகளை மேற்கொள்ள முடியாது. காவல்துறையின் தேவைக்கேற்ப நாங்கள் அதை செய்கின்றோம் என்றும் கூறினார். வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்ட CID அதிகாரிகளின் எண்ணிக்கை குறித்து நாடாளுமன்றில் கூறப்பட்ட கூற்றுக்களை அவர் நிராகரித்தார். 5 அதிகாரிகள் லண்டனுக்கு செல்லவில்லை, 3 நபர்கள் மட்டுமே சென்றனர் என்றும் தெரிவித்தார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவின் கருத்துக்களை தொடர்ந்து இந்த விளக்கம் அளிக்கப்பட்டது. இங்கிலாந்துக்கு அனுப்பப்பட்ட 5 பேர் கொண்ட CID குழு விக்ரமசிங்க செலவிட்டதை விட அதிகமாக செலவழிக்கும் என்று அவர் நாடாளுமன்றில் தெரிவித்தார். 16 மில்லியன் CID குழுவின் செலவுகள் 36 மில்லியனை தாண்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்மேற்கு பிரதேச சபைக்குட்பட்ட தாந்தாமலை பகுதியில் நடப்பட்ட தொல்லியல் திணைக்கள பதாகைகளை அகற்றிய குற்றச்சாட்டின் கீழ் சந்தேகத்தின் பேரில் மூவர் நேற்று இரவு கொக்கட்டிச்சோலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பட்டிப்பளை பிரதேச சபை உறுப்பினர், தாதாமலை கிராம அபிவிருத்தி சங்க தலைவர், பிரதேச சபை உத்தியோகத்தர் என மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூவரையும் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கொக்கட்டிச்சோலை காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்ட சம்பவம் அறிந்தவுடன் நேற்று இரவு 10 மணியளவில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வாலிப முன்னணி துணை செயலாளர் சட்டத்தரணி நிதாந்தன் சென், மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளர் கிரோஸ்குமாரன், மண்முனை தென் நெருவில் பட்டு பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ், மட்டக்களப்பு மாநகர சபை பிரதி முதல்வர் வை தினேஷ்குமார், மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் முதல்வர் தி சரவணபவன் மற்றும் மாநகர சபை உறுப்பினர்கள் என பலரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலக சந்தை நிலவரத்தை கருத்தில் கொண்டு உர மானிய விலையை தீர்மானிக்க வேண்டும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை விவசாய, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி செயலகத்தில் விவசாயிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நெல் பயிர்ச்செய்கை தொடர்பில் நீண்ட காலமாக அவதானம் செலுத்தி நெல் விவசாயத்தை பாதுகாப்பதற்கு திட்டவட்டமான வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஏனைய பயிர்கள் தொடர்பில் நாட்டில் இதுவரை திட்டவட்டமான வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்படவில்லை. நெல் விவசாயிகளைப் போலவே அனைத்து விவசாயிகளையும் பாதுகாத்து அவர்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கமாகும். விவசாயி, அரசு அதிகாரி மற்றும் அரசியல்வாதி ஆகியோர் இனியும் பிளவுபட்டு செயற்படாமல் இனிவரும் காலங்களில் அனைத்து தரப்பினரும் இணைந்து ஒரே குழுவாக செயல்பட்டு விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் திருகோணமலையில் சட்டவிரோதமாக நிறுவப்பட்ட புத்தர் சிலை அமைந்துள்ள இடத்திற்கு விஜயம் செய்துள்ளார்.
தமிழர் தலைநகரான திருகோணமலையில் அண்மை காலத்தில் வலுக்கட்டாயமாக செயல்பட்ட பௌத்த பிக்குகளது அடாவடித்தனமான ஆக்கிரமிப்பானது பௌத்த பிக்குகளால் தமிழர் நிலங்களை அபகரிக்க கையாளப்படும் யுக்தியாக பார்க்க வேண்டும் என ஸ்ரீதரன் தெரிவித்தார். இதனை நாம் வன்மையாக கண்டிப்பதுடன் நடைபெறும் சட்ட நடவடிக்கைகளை தாம் கண்காணித்து வருவதுடன் அது தொடர்பிலான கூடிய கவனம் செலுத்தி வருவதாகவும் சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார். அதற்கான அழுத்தங்களை பிரயோகிக்கவும் தாம் தயாராக இருப்பதாகவும் அவர் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டினார். குறித்த சிலை அமைந்துள்ள காணி மற்றும் அந்த இடம் தொடர்பான விடயங்களை கொண்டவர்களிடம் கேட்டறிந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
புறக்கோட்டை மிதக்கும் சந்தை வளாகத்தை ஜப்பானிய முதலீட்டாளர் ஒருவருக்கு 160 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு குத்தகைக்கு விட நகர மேம்பாட்டு ஆணையம் தயாராகி வருவதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
முதலீட்டாளர்கள் ஏற்கனவே நகர மேம்பாட்டு ஆணையகத்திற்கு 160 மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலுத்தியுள்ளதுடன் இந்த வளாகம் முழுவதுமாக குத்தகைக்கு விடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. புறக்கோட்டை மிதக்கும் சந்தை வளாகத்தில் உள்ள கடைகள் மற்றும் இரவு சந்தையை நவீனமயமாக்குவதே ஜப்பானிய முதலீட்டாளரின் திட்டம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போதைய கடை உரிமையாளர்களுக்கு இழப்பீடு வழங்குவது தொடர்பில் தற்போது கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் முன்னாள் நகர மேம்பாட்டு அமைச்சர் அனுர கருணாதிலக தனது பதவி காலத்தில் ஜப்பானிய முதலீட்டாளரை சந்தித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த குத்தகை தொடர்பாக நகர மேம்பாட்டு ஆணைய அதிகாரிகள் நேற்று விசேட கலந்துரையாடல் ஒன்றையும் நடத்தியிருந்தனர். இந்த மிதக்கும் சந்தை வளாகம் முதன் முதலில் மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தால் கடந்த 2014ஆம் ஆண்டு 344 மில்லியன் ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. 6 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த வளாகத்தில் 2 பெரிய உணவகங்கள் உட்பட 92 கடைகள் உள்ளன. 2021ஆம் ஆண்டில் நகர மேம்பாட்டு ஆணையம் இதற்காக கூடுதலாக 50 மில்லியன் ரூபாவை செலவிட்டது. கொரோனா தொற்று மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக வர்த்தகம் பாதிக்கப்பட்டதால் மிதக்கும் சந்தை குறிப்பிடத்தக்க இழப்பை சந்தித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முடிந்தால் நடத்தி காட்டுங்கள், அனுர அரசுக்கு மொட்டு விடுத்துள்ள சவால். அனுர அரசாங்கத்தை தெற்கின் பயங்கரவாதிகள் என விமர்சிக்கும் உதயகம்மன்பில. புலிகளை நினைவு கூறல் அரசை எச்சரிக்கும் ஞானசார தேரர். சர்ச்சைக்குரிய கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் வெளியான குரல் பதிவு, அரசாங்கத்தின் விளக்கம். அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான தகவல். லண்டனுக்கு விரைந்த புலனாய்வு குழு, செலவை நியாயப்படுத்தும் பொது பாதுகாப்பு அமைச்சர். தொல்லியல் திணைக்கள பதாகைகளை அகற்றிய மூவர் நள்ளிரவில் கைது. விவசாயிகளுக்கு சலுகை, வெளியான மகிழ்ச்சி தகவல். சட்டவிரோதமாக நிறுவப்பட்ட புத்தர் சிலை, ஸ்ரீதரன் MP கள விஜயம். ஜப்பானிய முதலீட்டாளர்களுக்கு வழங்கப்படும் புறக்கோட்டை மிதக்கும் சந்தை.
இத்துடன் Tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.